முப்பத்தி ஆறு குருமார்களிடம் கற்ற வித்தை, இருபத்தி எட்டு வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்களின் விஎல்பி ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து நூறு பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் ஒன்றாம் பாவக வகுப்பு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.
எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
யார் யாரெல்லாம் நரசிம்மரை வழிபடணும், ஏன் வழிபடணும் சார்?
நரசிம்மரை பார்த்து கும்பிட்டால யமபெருமான் பின்னாடி தள்ளி நிற்பான். ஆத்தாடி இவன் நரசிம்மருடைய பக்தன் அல்லவான்னு. நரசிம்மரை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு அவனுடைய துளசி தீர்த்தம் கொடுங்க, மரண கண்டத்தை வெல்வதை காட்டிலையும் அந்த மரண பயத்தை நீக்கக்கூடிய ஆற்றலை நரசிம்மர் கொடுப்பான். நரசிம்மர்ல மீச பெருமாள்னா உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்துல பரிக்கல் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர். இந்த பரிக்கல் நரசிம்மருக்கு தான் அந்த விசேஷம் உண்டு. இன்னும் மீசை வச்ச பண்ணியே இருப்பார். ஆண்கள் எல்லாம் சட்டையை கழட்டிட்டே இருப்பான். ஜென்ம ஜென்ம நமஸ்துன்னு இந்த பாவங்கள் துரத்தாம இருக்கணும், இந்த பிறவியிலே சரியாயிடணும். நரசிம்மர் வழிபாடு. சிங்கத்தை ஏன் நரசிம்மர் செலக்ட் பண்ணார்? சிங்கம் மட்டும்தான் இப்படி இங்கிட்டு நல்லா பக்கம் பார்த்துட்டு போகும், மீதி மிருகம்லாம் மேலே கீழே மட்டும்தான் பார்த்து.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம ஆதன் ஆன்மீகத்துல தொடர்ந்து பல ஸ்தலங்களை பத்தியும் எந்தெந்த கோவில்களுக்கு போனா என்னென்ன பலன்கள், இந்த கோவிலுக்கு போங்க கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை மாறும்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வார் ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. நிறைய விஷயங்களை இன்னைக்கும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேன்.
நரசிம்மர் கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு இப்ப வந்திருக்கு. எல்லாரும் நரசிம்மரை வழிபடலாமா, இவங்க மட்டும்தான் வழிபடணுமா அப்படிங்கிற கேள்வியும் கூடயே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். யார் யாரெல்லாம் நரசிம்மரை வழிபடணும், ஏன் வழிபடணும் சார்?
இப்போ நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக நரசிம்மர் இருக்கிறார். யம பயத்தை நீக்கக்கூடிய அவருடைய யுக்ரம் வீரம் அப்படின்னு அந்த மந்திரத்திலே சொல்லப்பட்டிருக்குது. இந்த யம பயத்தை நீப்பதற்கு பெருமாள் அவனுடைய அம்சமாக இந்த நம்ம இருக்கக்கூடிய நரசிம்மர். நரசிங்கம் அப்படின்னு சொன்னா சிம்மம் சொல்லக்கூடிய சிங்கத்தை குறிக்கும். அந்த நரசிங்கத்துல அவனுடைய உருவம் வந்து ஒவ்வொரு மனித உடலும் இதுவாகவும் பிரிக்கப்பட்டிருக்குது. இதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஏன் நரசிங்கத்தை குறிக்கணும்? இந்த பெருமாள் இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட ஒரு புலவர் பாடினாராம். சார், நான் நரசிம்மரை கேட்டால் பெருமாள் சொல்றீங்க அப்படின்னு. அந்த புலவர் வந்து வறுமையில் இருக்கிறப்போ ஒரு மன்னர் இந்த ஊரில் இருக்கக்கூடாது, வெளியில கிளம்புன்னு சொல்லிட்டார்.
அந்த புலவர் வந்து என்ன செஞ்சார்னா, நேர அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்து, பாம்பின் மேல் பள்ளி கொண்ட பரந்தாமா உன் பாம்பு படுக்கையை சுருட்டி அக்குளில் வைத்துக் கொள்ளவும். அக்குள்னா நம்ம கைக்கு எடுக்கல, பின்னே வாரும். பெருமாளும் அதே மாதிரி சுருட்டிட்டு அவர் பின்னாடியே போயிட்டாராம்
ம்.
இந்த புலவருக்காக. கதையெல்லாம் வரலாறு இது. இன்னொருத்தர் வந்து இந்த உயிர் துடிக்கும் பொழுது படிப்படியாக அந்த உயிர் வயிற்றுல இருந்து அப்புறம் நெஞ்சு குழிக்கு வந்து அப்புறம் அந்த குழியில வந்து துடிக்கும் பொழுது என் மனைவி, என் ஆசை, என் காதலி, என் ரெண்டாவது பொண்டாட்டி இதெல்லாம் நினைக்க வராது. பெருமாளை நினைக்கணும், அப்பதான் சரணாகதி அடையணும் அப்படின்னு இருக்கிறப்போ நமோ நாராயணான்னு சொல்ல வராதான் அது.
பெரும்
அதுக்காக என்ன சொன்னான்னா, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்துராமா அப்படின்னானா.
ம்.
நீ பள்ளி கொண்டுட்டு இருக்கிற சயனம்மா, அந்த நேரம் என்னால் துடிக்கிறப்ப என் ஜீவன் வந்து நான் என்ன பாவம் பண்ணணும் என்ன புண்ணியம் பண்ணணுமோ நமோ நாராயணான்னு சொல்ல முடியாது, எனக்கு மோட்சம் கிடைக்கணும், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்னு சொல்லி வச்சாங்க. இப்போ இது முடிக்க உங்களுக்கு குழப்பம் இல்லை. இவ்வளோ சிரமப்பட வேண்டியதே இல்லை. நரசிம்மரை பார்த்து கும்பிட்டால யம பெருமான் பின்னாடி தள்ளி நிற்பான். ஆத்தாடி இவன் நரசிம்மருடைய பக்தன் அல்லவான்னு.
பக்தன்.
அதுக்கு தான் அந்த கதையை சொன்னேன். நரசிம்மரை இப்போ மந்திரம் சொல்லி ஸ்லோகம் சொல்லி இது பண்ண வேண்டியதில்லை. யம பயத்தை நீக்குவோம். தனக்கு மட்டும் இல்லை, தன் என் தாய் முடியாமல் படுத்திருக்கிறா சார், அவளுக்கு ஒரு நல்ல மரணம் வரணும், டாக்டரை பார்க்கணும், வயல் நாட்டுக்கு போய் ஏர் ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போகணும், அதெல்லாம் இருக்கட்டும். நரசிம்மரை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு அவனுடைய துளசி தீர்த்தம் கொடுங்க. மரண கண்டத்தை வெல்வதை காட்டத்திலையும் அந்த மரண பயத்தை நீக்கக்கூடிய ஆற்றலை நரசிம்மர் கொடுப்பான். தன்னை வணங்கின பக்தருடைய குடும்பத்துக்கே தான் நரசிம்மருடைய நிறைய விஷயம்.
ம்.
எதிரிகளுடைய தொல்லைகள் கூடிரும். ஜாதக ரீதியாக எதிரிகள் கூடட்டும். நம்ம சும்மா போனால் உதாரணம் சொல்லவா, எதிரியை பற்றி சொல்கிறேன். இட்லி இருக்குல்ல, இட்லி சாப்பிட்டு போனோம்னு வச்சு எதிரி என்ன தெரியுமா சொல்லுவான், ஐயோ இட்லி சாப்பிட்டு ரைஸ் கேக் சாப்பிட்றான் பாரு, ரைஸ் கேக் அப்படிம்பா. எதிரியினுடைய ஃபோர்ஸு, இவன் இட்லி வாங்கிறதுக்கே படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பான்.
ம்.
அப்போ அவ்வளோ எதிரியினுடைய தாக்கம் இருக்குது. நான் சும்மா இருந்தாலும் எதிரி வருது. நரசிம்மரை போய் சரணாகதி எரிஞ்சா ஒரு வட்டம் பண்ணி எதிரியே உங்களை நம்ம நேரில் போனால் கூட உங்களை பற்றி சிந்திக்க மாட்டான். அவ்வளோ ஆற்றல் உண்டு. இது சில அரசியல் தலைவர்களுடைய பெயரை சொல்ல குறிப்பிடவில்லை. மிகப்பெரிய அவங்களுடைய தனிப்பட்ட உத்வேகம், முயற்சி, அவங்களுடைய ஆட்சி திறன், அவங்களுடைய பொறுப்புணர்வு, அடங்காதவங்களையும் அடக்க வைக்கக்கூடிய தன்மை பொருந்தக்கூடிய வீர பெண்மணியாக இருந்தவங்களுக்கு எதிரியினுடைய தாக்கம் கூடி ஏகப்பட்ட கேஸு பிரச்சனைன்னு வர்றப்போ அவங்க ஒரு நரசிம்மரை போய் பார்க்குறாங்க.
அவங்க அந்த நரசிம்மரை பார்க்குறப்ப அந்த நரசிம்மருக்கு மீச பெருமாள்னு பேர். இந்த பெருமாள்ல மீச பெருமாள்னா பார்த்தசாரதி, திருவல்லிக்கேணியில் அவர் மீச வச்சிருப்பார். நரசிம்மரில் மீச பெருமாள்னா உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் மடப்பட்டுன்னு இருக்கக்கூடிய இடத்துல பரிக்கல் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர். இந்த பரிக்கல் நரசிம்மருக்கு தான் அந்த விசேஷம் உண்டு.
ம்
இன்னும் மீச வச்ச மணியே இருப்பார். ஆண்கள் எல்லாம் சட்டையை கழட்டிகிட்டே போகணும்.
ம் ம்
இந்த பரிக்கல் Lakshmi Narasimhar வந்து எப்படி அப்படின்னா, எப்பேறிப்பட்ட எதிரிகளோட நம்ம தா நல்லது செய்கிறோம் கெட்டது செஞ்சாங்களா அதெல்லாம் அப்புறம், தொல்லையில் அவஸ்தைப்படுறியா அதுல இருந்து நீ ஜெயிச்சு வெளியில வரணுமா, பரிக்கல் நரசிம்மரை பார்த்தா நடந்துடும். அப்போ எதிரிகளினுடைய தொல்லையை இந்த பிறவியிலே நீக்கிற, அடுத்த பிறவிக்கு தொடருமா சார் அப்படின்னா, பிறர் விட்ட சாபம், பிறருடைய ஏச்சு பேச்சு, நம்மளுடைய நேரங்காலம் சரியில்லைன்னா ஈரேழு ஜென்மத்துக்கும் தொடருமா.
ம்
அதனால ஊர் வாயில உலகாத, குறிப்பாக எதிர்த்த வீட்டு ஆயா வாயில உழுகாத, யார்கிட்ட வேணா உழுகா பரவாயில்ல, என் மாமியா பார்வைப்படாமல் பார்த்துக்கன்னு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க கடந்து.
ம் ம்
அது எதற்கு அப்படின்னா, இந்த ஜென்ம ஜென்ம நமஸ்துன்னு இந்த பாவங்கள் துரத்தாம இருக்கணும், இந்த பிறவியிலே சரியாயிடணும். நரசிம்மர் வழிபாடு முக்கியம். சரி, இந்த நரசிம்மர் சிங்க ரூபமாக இருக்குன்னு சொல்றீங்க. சிங்கம் என்ன செய்யும்?
சரி.
கர்ஜிக்கும். அந்த கர்ஜிக்கக்கூடிய சிங்க ஆற்றல் பொருந்திய நரசிம்மர் கர்ஜிக்கிறாரா? இருக்குது அப்படி ஒரு ஆலயம், இன்னைக்கும் கர்ஜி கொண்டு இருக்கிறார். நிகழ்காலத்தில் பார்த்தவங்க உண்டு. நம்ம எப்படி சென்னை தமிழ்நாட்டுக்கு சென்னை முக்கியமோ அந்த மாதிரி கேரளாவுக்கு திருவனந்தபுரம்.
ம்.
இந்த திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமி கோயில் இருக்குது. அனந்த பத்மநாபன் பேர். அவனை முழுசாக பார்க்க முடியாது, தலையை பார்க்கலாம், நாபி கமலம் தொப்புல பார்க்கலாம், பாதத்தை பார்க்கலாம், இப்படி பிரிக்கப்பட்டிருக்கு. அவன் நரசிம்மன் சார் பெருமாளுடைய அந்த உள்ள பிரகாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நரசிம்மர் இருக்கார். அவரை பார்த்துட்டு தான் நம்ம உள்ளே போக முடியும். இன்றும் இரவு பொழுது அந்த ஆலயத்தில் சிங்கம் கர்ஜிக்கக்கூடிய அரிய பெரிய நிகழ்வு நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு நிகழ்வை சொல்கிறப்ப அவ்வளோ சீக்கிரமாலாம் சொல்லிட மாட்டோம். ஏன்னா என்ன மாதிரி கமெண்ட் கொடுக்குறீங்கிறத தெரிஞ்சு தெய்வத்தை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா என்ன விட்டுருங்க, நான் பார்த்தேன்னு சொல்லலாம். கேமரா வச்செல்லாம் பார்க்க முடியாது. இப்போ கேமரா கோயிலுக்கு போனாலே வம்பு, ஜாப்பர் பொருத்திடுறாங்க. நரசிம்மர் அந்த ஆலயத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நரசிம்மருமா சிம்மவாமா அந்த சிங்கம் எப்படி கர்ஜிக்குதோ அந்த மாதிரி. இன்னொரு அரிய பெரிய விஷயம் சொல்லவா, சிங்கத்தை ஏன் நரசிம்மர் செலக்ட் பண்ணார் தெரியாம Aadhan Aanmeegam பார்த்துட்டோம்டா. ஏன் தெரியுமா? சிங்கம் ரா சிங்கத்தை காட்டிலையும் சிறுத்தையே வலுப்பொருந்தியது. ஏன் ராஜாவை சிங்க காட்டுக்கு வைக்கலை அப்படின்னா, சிங்கம் மட்டும்தான் இப்படி இங்கிட்டு நல்லா பக்கம் பார்த்துட்டு போகுமா, மீதி மிருகம்லாம் மேலே கீழே மட்டும்தான் பார்க்கும். சிங்கம் மட்டும்தான் வேட்டையாடி தன் குழந்தைகள் சாப்பிட்டுட்டு, தன் மனைவி சாப்பிட்டுட்டு, தான் சாப்பிட்டுட்டு மிச்ச மிருகங்கள் சாப்பிட்டுன்னு போட்டுட்டு போயிருமா. அப்போ சிங்கம் வேட்டையாடினா மிச்ச விலங்குகளுக்கெல்லாம் கொண்டாட்டம்.
சிங்கம் ஒரு தடவை கர்ச்சிச்சு அப்படின்னு கர்ச்சனை பண்ணுச்சுன்னா அப்போ அல்லையை கலப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அல்லையை கலப்பக்கூடிய சிம்மா குரலும் கலந்து.
ம்.
அதுக்கு தான் முன்னாடி சொன்னேன், டேய் நிறையா பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அடுத்த வீட்டு சொத்தை எடுத்துக்கிறேங்கிறீங்க, அப்புறம் ஜைட் அடிக்கிறேங்கிறீங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணியே கூட்டிகிட்டு வந்துடுறீங்க, அப்புறம் கல்யாணம் ஆகாமல் லிட்டிங் டு கெதர்னு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அங்கே சிம்ம நரசிம்மர் கர்ஜித்து கொண்டு இருக்கிறார்.
ம்.
அது எதுக்காக கர்ஜிக்கிறார்? என்னை பொறுத்தவரை இதுக்காக கர்ஜிக்கிறார். அப்போ அந்த சிம்ம வாகனம் சொல்லக்கூடிய சிங்கத்தினுடைய ரூபத்தை நரசிம்மர் பொருந்தி இருக்கிறான் அப்படின்னா அவன் கோபக்காரனாக மட்டும் இல்லாமல் பக்த பிரகாதம் சார், அவர் குடல்ல கிழிச்சவர் சாருங்கிறாங்க பாடம் சொல்லி கொடுக்குறப்ப. தன் ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலையும் நரசிம்மம் இருக்குது.
ம்.
அந்த இதை வெளியுல வெளியில நீக்கிவிட்டால் தூய்மையான உள்ளம் உண்டு அப்படிங்கிறத உணர்த்ததா இருக்குது. என்னதான் சார் நீங்க சொல்ல வர்றீங்க? இந்த நரசிம்மரை பற்றி பாடுறப்ப தான் ஒரு பாட்டு பாடுறார், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் ஸ்ரீமன் நாராயணன் சொல்லியிருக்கிறாங்க. தூணு சரி பொழந்தா நரசிம்மர் வெளியில் வருவார். துரும்புல இருக்கிறாரா சார் அப்படின்னா துரும்புல இருக்கிறார். ஒரு துரும்பு இரும்பை வளைக்க முடியாது, துரும்பு செய்யுமா எல்லா வேலையும். அந்த துரும்பு காலில் சொன்னா செப்டிக்காய் போய் காலை எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துடும். அதை கூட நரசிம்மரை வழிபாடு பண்ணா அந்த துரும்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீக்கிடுவாராம். அப்போ எவ்வளோ வரப்பிரசாதி. அவனை கோபக்காரனா மட்டும் நம்ம பார்த்து கொண்டு பயந்து கொண்டு இருப்பது என்ன விதத்தில் நியாயம்? சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நரசிம்மரை வந்து இப்போ நிகழ்காலத்தில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைக்கு வருது. கந்திஷ்டி கணபதி, இந்த பாவ பிள்ளையாருக்கு நேரம் சரியில்லை, அவர் பாட்டு ஓரத்தில் உட்காந்து ஆத்தங்கரை குளத்தங்கரையில் உட்காந்துட்டு கொலக்கட்டையை சாப்பிட்டுட்டு இருந்தார். அவரை தூக்கி கந்திஷ்டி கணபதினு வச்சுட்டாங்க. அப்புறம் இப்போ திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக நரசிம்மர் எதிரி எதிர்த்து வீட்டுக்கு எதிரி நரசிம்மர். தயவு செய்து தெய்வத்தை நிந்திக்காதீர்கள். தெய்வத்தை வணங்கினாலே எல்லாமே சரியாகும். உங்கள் குழந்தை வந்து பயப்படுது, மேக்ஸு பார்க்க பயப்படுது. லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் மேக்ஸுக்கு பயப்படுறீங்க, என்ன செய்யலாம்? ஆசிரியர் சொல்கிறதுக்கு டியூஷன் போகிறதெல்லாம் விட்டுருங்க. நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நாணத்தை கொடுக்கும், கணிதத்தை கொடுக்கும். சார் பிறந்த குழந்தை திடீர் திடீர்னு அலறுது சார் நைட்டு, நரசிம்மரை பிரார்த்தனை பண்ணுங்க, பிரசாதத்தை கொடுங்க. ஆட்கொல்லி நோயினால் அவஸ்தைப்படுறாங்க, யாரா வேணா இருக்கட்டும், அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க, அதனுடைய நோயினுடைய தாக்கத்தை கொடுக்கும் நரசிம்மர். இதெல்லாம் போக ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய நரசிம்மர் இருக்காங்க, அது பரிக்கல் நரசிம்மர்.
ம்.
அவர் பரிக்கல்ல இருந்து அடுத்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மூணு Narasimhar ஆலயங்கள் இருக்குது. ஆகோலிபிடம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அங்கே நரசிம்மர் இருக்கிறதா பார்த்துருப்போம். இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்ட விஷயம். அரிய பெரிய ஒரு ரகசியம் இல்லவா? நம்ம நிறையா பேசிக்கிட்டு இருக்கிறேன், கோக் குடிப்பேன், நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஜூஸ் குடிப்பீங்க இல்லையா?
ம்.
என் நரசிம்மர் பானகம் குடிக்கிற நரசிம்மரை பார்த்துருக்கீங்களா?
பாடகம் குடிப்பாங்க.
பானகம் குடி என்ன கடக்கு கடக்கு கடக்குன்னு மனுஷன் குடிச்ச மாதிரியே குடிக்கிறது. அப்படி ஒரு அரிய பெரிய ஆலயம் விஜயவாடா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்.
அந்த விஜயவாடால இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு மலை மேலே ஒரு நரசிம்மர் இருக்கிறார். அவர் குகை வரையிலே அந்த நரசிம்மரை வடிவமைச்சிருக்கிறாங்க. அவருக்கு பிரசாதம் வேண்டதெல்லாம் நரசிம்ம பா பா நம்ம வந்து பானக்கம்னு சொல்லக்கூடிய பானக்கம். இந்த பானக்கம் கோயிலே செஞ்சு செம்பில் விற்கிறாங்க.
ம்.
நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த பட்டாச்சாரியார் நம்ம முன்னாடியே அந்த நரசிம்மருக்கு வாயில் ஊற்றுவார். ஆன்னு வாயை பொழந்த மாதிரியே தான் இருப்பார் நரசிம்மர், தலை மட்டும். எப்படி மனிதன் ஒரு குழந்தை கொடுக்குறப்ப கடக்கு கடக்குன்னு குடிக்கிறாரோ அந்த மாதிரி நரசிம்மர் அந்த பானக்கம் கொடுக்குற சவுண்டு நமக்கு நல்லா தெளிவாக கேட்கக்கூடிய நிகழ்வு. அரிய பெரிய ஆலயம் நரசிம்மர். பானக்கம் குடிக்கக்கூடிய இப்போவும் நடைமுறையில் இருக்குது, இப்போவும் போய் பார்க்கலாம்.
இப்பயும் நடக்குதா சார்?
விஜயவாடா இருக்குது. விஜயவாடாவில இருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் நரசிம்மர் சேத்திரம் கீழே ஒரு கோயில் இருக்குது. மலை மேலே பானக்க நரசிம்மர்னு சொன்னால் கூகுளே இப்போ மாறிடுச்சு. நேச்சுரல் பேர் போட்டாலே கண்டு பானக்க நரசிம்மர் அடித்தா வந்துடும் டக்குன்னு. அங்கேயே பானக்கம் இருக்குது. அவருக்கு ஊற்றிட்டு அதில் இருக்கக்கூடிய மீதி சாமி சாப்பிட்ட பிரசாதம்னு சொல்லி கொடுப்பாங்க. அங்கேயே வாட்டர் can விற்கிறாங்க. அதில் வாங்கிட்டு வந்து வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம், நம்மளும் கொடுக்கலாம். நரசிம்மர் நானும் சராசரி மனுஷன் அப்படின்னு உணர்த்துவதற்காக பானக்கத்தை கடக்கு கடக்குன்னு குடிக்கக்கூடிய அரிய பெரிய ஆலயம் இந்த Narasimhar Alayam. நரசிம்மரை கோபரூபியா மட்டும் பார்க்காமல் எதிரிகளுடைய தாக்கத்தை குறைப்பதற்கும் தானும் சராசரி மனுஷனை போல் உங்களை ரட்சிப்பதற்காகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்வதற்காகவே Narasimha Avatar. எப்பேறிப்பட்ட கோர்ட்டு பிரச்சனையில், எப்பேறிப்பட்ட தீர்க்க முடியாத மருத்துவத்துறையில் அனைத்து மருத்துவர்களையும் வணங்குறேன். அவங்களால முடியாதுன்னு கிடையாது. வேர்ல்டுல சிங்கப்பூரில், இந்தியாவிலே தமிழ்நாடு டாக்டர் தான் தலை சிறந்தவர்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் மேலே இருக்கக்கூடிய நோய்களையும் அதனுடைய தாக்கத்தையும் அதனுடைய பயத்தையும் மரணத்தையும் வெல்லக்கூடிய அதே பெரும் ஒரே தெய்வம் நரசிம்மர்.
நீங்க சொல்லியிருந்த விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு புதுசா இருந்தது சார். ஏன்னா நரசிம்மனை வந்து வழிபட்டோம்னா கல்வி விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தாண்டி நீங்க சொன்ன மாதிரி சமீபத்துல நாங்களும் கேள்விப்படுறோம், கண் திருஷ்டியா நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கும்போது இது என்ன புதுசா இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்தது. ஆனா அந்த கேள்வி எல்லாத்துக்குமே இன்னைக்கு நம்மளோட நேயர்களுக்கு ஒரு தெளிவான பதிலை நீங்க கொடுத்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
ஓம் நரசிம்மாய.